தென் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா இடையே நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் வர்ணனையின் போது நடந்த சம்பவம். தினேஷ் கார்த்திக் சொல்லி இருக்காரு. அனுபவமிக்க மற்றும் திறமையான பவுமா ஆஸ்திரேலியா பந்துவீச்சு தாக்குதலை முல்தரை விட சிறப்பாக கையாள தெரிந்தவர். ஆகையால் அவர் மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆரம்ப விக்கெட்டுகள் ஆஸ்திரேலிய அணிக்கு அதிக தன்னம்பிக்கை வரப்படும். ஆகையால் பவுமா போன்ற ஒரு வீரர் தனது தடுப்பாட்டத்தின் மூலம் டிக்கெட் விடுவதை தடுத்த முடியும் என்று தினேஷ் கார்த்திக். முல்தர் மூன்றாவது இடத்தில் இறங்கி விளையாடி 27 ரன்களில் விக்கெட் ஆனார். பவுமாவுக்கு எதிராக உடனடியாக ஒரு வாய்ப்பை உருவாக்கிய மிச்சல் ஸ்டார்க்குடன் ஆஸ்திரேலியா தொடர்ந்து தாக்குதல் நடத்தியது. தென்னாப்பிரிக்காவிற்கு அதிர்ஷ்டவசமாக ஸ்டீவ் ஸ்மித் கேட்சை கைவிட்டார். துரதிர்ஷ்டமாக அந்த செயல்பாட்டில் ஸ்டீவ் சுமித் காயமும் அடைந்து மைதானத்தில் இருந்து வெளியேறினார். ஆட்டத்தின் நடுவில் பேட்டிங் வரிசையை மாறுவது ஒரு நடைமுறை விருப்பமாக இருக்காது என்றும் தினேஷ் கார்த்திக் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈகோ இல்லாமல் அணி வெற்றி பெற தேவையான அனைத்தையும் செய்ய வேண்டும் என்றும், வருத்தத்தால் நிரப்பப்பட்ட கோப்பை இல்லாமல் தென்னாப்பிரிக்காவுக்கு திரும்ப விரும்பமாட்டார்கள் என்றும் நாசர் உசேன் உறுதியாக கூறினார். மேலும் இந்திய அணியின் அடுத்த பயிற்சியாளராக தினேஷ் கார்த்திக் இருக்க வேண்டும் என்று நான் உண்மையிலேயே நினைக்கிறேன். அவர் தெளிவாக பேசுகிறார், நவீன விளையாட்டை ஆழமாக புரிந்துகொள்கிறார், எப்போதும் அணியை முதன்மையாக கருதி சிந்திக்கிறார் என்றும் நாசர் உசேன் உறுதியாக கூறினார்.